METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். செங்கோட்டையன் சும்மா ஒன்னும் போகல, கொங்கு பகுதியில் காலியாகும் அதிமுக! மூத்த பத்திரிகையாளர். செங்கோட்டையன் சும்மா ஒன்னும் போகல, கொங்கு பகுதியில் காலியாகும் அதிமுக! மூத்த பத்திரிகையாளர். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் இன்று விஜயை சந்தித்திருக்கிறார். விரைவில் அவர் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் இது அதிமுகவுக்கு கொங்கு பகுதியில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்று பத்திரிகையாளர் பிரியன் கூறியுள்ளார். இன்று விஜயை சந்தித்து இருப்பதன் மூலம் பல்வேறு வதந்திகளுக்கு செங்கோட்டையன் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இன்று காலை தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த போது அவர் திமுகவில் இணைவார் என்று பரவலாக பேச்சுக்கள் எழுந்தன. ஆனால் தற்போது விஜயை சந்தித்திருப்பதன் மூலம் அவர் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்வது உறுதியாகியிருக்கிறது. செங்கோட்டையன் ஒரு அணியாக சென்று தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்வார் என்று பேசப்பட்டது. டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் விஜயை சந்திப்பார் என்ற பேச்சுக்கள் அடிபட்ட நிலையில் தற்போது தனியாக சந்தித்திருக்கிறார். 9 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். 50 ஆண்டு கால அரசியலில் ஏராளமான அனுபவங்கள் செங்கோட்டையனுக்கு இருக்கிறது. இதெல்லாம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பயன்படும். ஆனால் அக்கட்சியில் இளம் தலைமுறையினர் அதிகபட்சமாக இருப்பார்கள் என்பதால் இவருடைய அரசியல் பணிக்கும் இளைஞர்களின் நிர்வாக தலைமைக்கும் இடையில் பொருத்தம் சரியில்லாமல் கூட போகலாம். அதேபோல அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் தவெகவுக்கு சென்றிருப்பது அதிமுகவிலிருந்து மேலும் சில நிர்வாகிகள் பிரியலாம் என்கின்ற ஊகத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது வரை அதிமுகவை பற்றி விஜய் நேரடியாக எந்த விமர்சனத்தையும் வைக்கவில்லை. இருப்பினும் செங்கோட்டையனின் பிரிவு அதிமுகவை பலவீனப்படுத்தும். பொதுவாக அதிமுகவிலிருந்து விலகுபவர்கள் திமுகவுக்குத்தான் வருவார்கள் என்று சொல்லப்பட்டு வந்த நிலையில் அப்படியெல்லாம் இல்லை, தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கூட போக முடியும் என்கிற கேட்டை செங்கோட்டையன் ஓபன் செய்திருப்பதாக கருதுகிறேன். இதேபோல அதிமுகவின் ஆதரவு வாக்குகள், குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் அதிமுக ஆதரவு வாக்குகள் சரிய வாய்ப்பு இருக்கிறது என்று கூறியுள்ளார். அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்பது செங்கோட்டையனின் கோரிக்கையாக இருந்து வந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதை காது கொடுத்து கேட்காதது மட்டுமல்லாமல் செங்கோட்டையனை ஓரம் கட்டவும் தொடங்கினார். பிரிந்தவர்கள் சேர 10 நாட்கள் அவகாசம் தருகிறேன் என்று செங்கோட்டையன் பேசியது எடப்பாடியை சீண்டியது. இதையடுத்து 10 நாட்கள் அவகாசமும் முடிந்தது. இதையடுத்து கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் செங்கோட்டையன் நீக்கப்பட்டார். இறுதியாக அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் நீக்கப்பட்டார். இதையடுத்து நேற்றிரவு புறப்பட்டு காலை சென்னை வந்த செங்கோட்டையன் சபாநாயகர் அப்பாவுவை சந்தித்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். பின்னர் விஜயை நேரில் சந்தித்து பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.